Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சீனி அவரைக்காய் vathal தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இந்த சீனி அவரைக்காய் vathal நம்ம வீட்லேயுமே பண்ணலாம். நிறைய பேர் வந்து இது செய்ய தெரியாமல் கடைகள்லேயே நமக்கு வாங்கி வந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வத்தலாக வாங்கி வீட்டில் வந்து ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுப்பாங்க. இந்த வத்தலை எப்படி நம்ம வீட்டில் இன்றைக்கி செய்ய போகிறோம் அப்படின்னு நம்ம ஃபுல்லாக வீடியோஸில் பார்க்க போகிறோம். இந்த vathal பார்த்திங்கன்னா எல்லா ரைஸுக்கும் வச்சு சாப்பிடும்போது செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இந்த சீனி அவரைக்காய் வத்தலை கடைகளில் நமக்கு விற்கிற மாதிரி நம்ம வீட்டில் இன்றைக்கி செய்ய போகிறோம். இதை எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இதுதான் அந்த சீனி அவரைக்காய். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஊரில் வந்து சீனி அவரைக்கான்னு சொல்லுவாங்க, கொத்த அவரைக்கான்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைட்லாம் இது பார்த்திங்கன்னா சீனி அவரைக்காய் தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ இந்த சீனி அவரைக்காய் வச்சு நம்ம இன்றைக்கி vathal செய்ய போகிறோம். vathal செய்கிறதுக்கு மேக்ஸிமம் வெயில் காலத்தில் தான் நம்ம இதெல்லாம் செய்ய ஆரம்பிப்போம். ஆனால் இப்போவே பார்த்திங்கன்னா நமக்கு சம்மர் மாதிரி நல்லா வெயில் காய ஆரம்பிச்சிருக்குது. வெயில் வந்து நல்லா அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த டைமை யூஸ் பண்ணிக்கலான்றக்காக நான் இன்றைக்கி vathal நான் வந்து வேக வச்சு இதை நம்ம எப்படி காய வச்சு எடுக்க போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாக உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அரை கிலோ நான் வந்து சீனி அவரைக்காய் வாங்கிட்டு வந்து இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுக்கணும். 2 தடவை 3 தடவை அந்த மாதிரி கழுவிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து மண் டஸ்ட்டு எல்லாமே இருக்கிறதுனால நல்லா தண்ணி ஊற்றி நல்லா தாராளமாக நல்லா கழுவி எடுத்தீங்கன்னா நமக்கு காய் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். அப்புறம் அவிச்சு எடுக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி காயை ஃபுல்லாக நல்லா கையை தண்ணியில் விட்டு விட்டு நல்லா அலசுனீங்கன்னா போதும், நமக்கு காயில் இருக்க டஸ்ட்டு மண் எல்லாமே நல்லா ப்ராப்பராக நல்லா க்ளீன் ஆகிடும். எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காய் வந்து சீனி அவரைக்காய் தான் சொல்லுவோம். உங்கள் ஊர்கள்லாம் இந்த காய்க்கு என்ன பேர், அதே மாதிரி எந்த ஊரில் இந்த பேர் இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். காய் எல்லாமே 1க்கு 2 தடவை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம வாஷ் பண்ண காய் எல்லாத்தையும் நம்ம வேறு ஒரு பிளேட்டில் இப்போ மாற்றிட்டு திரும்பவும் நம்ம வந்து அதே பேன்லேயே நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். vathal போடும்போது பார்த்திங்கன்னா கம்மியாக போடணும்ல, நிறைய கூட நம்ம குவான்டிட்டி போட்டு கூட vathal பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு வருஷம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கெட்டே போகவே போகாது. ஸோ அதனால் அளவு வந்து அதிகமாக நம்ம காய் கூட வச்சு வேக வச்சு கூட நம்ம vathal செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்து நான் கம்மியாக உங்களுக்கு நான் vathal செஞ்சு நான் காமிக்கிறேன். கழுவி வச்சுருக்க vathal எல்லாமே நம்ம ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய பேனாக யூஸ் பண்ணிட்டா நமக்கு வேக வச்சு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இல்லைனா ஒன்றோட ஒன்று நமக்கு வந்து வேகாமல் நமக்கு அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நல்லா அகலமான பாத்திரமாக இருக்கும்போது நமக்கு வேக வச்சு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ தேவையானது தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வேக வைக்க போகிறோம், அதனால் தேவையானது மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த காயை முழுகிற அளவுக்கு தண்ணி சேருங்க, அப்போ தான் நமக்கு வேக வச்சு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும்.
தண்ணி எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நிறையவே கொஞ்சம் உப்பு சேருங்க. நம்ம காய் வேக வைக்கிறதுனால தண்ணியிலே பாதி உப்பு போயிடும். அதனால் காயில் வந்து அந்தளவுக்கு வந்து உப்பு வராது. அதில் கொஞ்சம் எக்ஸஸாகவே போடுங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ காயில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்துட்டோம். இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் தான் நம்ம வச்சு இதை ஃபுல்லாக வேக வைக்க போகிறோம். நான் ஸ்லோ பண்ணிடாதீங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். காய் எல்லாமே நல்லா வேகணும். ரொம்ப குழையிற அளவுக்கு வேக வைக்கக்கூடாது. அரை வேக்காடு அந்த மாதிரி தான் நம்ம வேக வைக்க போகிறோம். நம்ம காய் வெந்துருச்சுன்னா நம்ம பார்க்குறதுக்கு ஒரு காய் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா போதும், நமக்கு வெந்தது நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் தண்ணியிலேருந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். அது வரைக்கும் நல்லா வேகணும். 5 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி கரண்டியில் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் நமக்கு அந்த ஈவனாக காய் எல்லாமே நல்லா குக் ஆகும். இல்லைனா ஒரே பக்கமே குக் ஆகிட்ருக்கும். அது உப்பு போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி காய் பிரட்டி பிரட்டி விடுங்க. அப்போ தான் காயில் எல்லாமே நமக்கு உப்பு ஏறி இருக்கும். இந்த சீனி அவரைக்காய் வத்தல் பார்த்திங்கன்னா நான் வந்து கடைகளில் நமக்கு விற்பாங்க பாருங்கள், அதே மாதிரி நான் வந்து ரெண்டு வகையாக நான் செஞ்சு காமிக்க போகிறேன். தயிரை ஊற்றி ஊற வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் காய வச்சு நம்ம எடுக்க போகிறோம். இன்னொன்று வந்து எதுவுமே பண்ணாமல் நம்ம டேரெக்டாக நம்ம வந்து அதை காய வச்சுட்டு நம்ம அதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு மெத்தடில் பண்ணி காமிக்க போகிறேன். காய் வந்து இன்னும் நல்லா வேகவே இல்லை. ஏன்னா வந்து கொஞ்சம் நமக்கு பச்சை பச்சையாக தெரியுது பாருங்கள், காயெல்லாம் கொஞ்சம் அப்படியே இருக்குது. இந்த மாதிரி கையில் நசுக்கி பார்த்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கலாம். காய் இன்னும் வேகாதனால நம்ம திரும்ப அதிலே சேர்த்துட்டு திரும்ப கரண்டியில் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முன்னாடிக்கு இப்போவும் பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்துருச்சு, கலர் நமக்கு மாறிடுச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு காய் மட்டும் அந்த வேகிறதுலேருந்து எடுத்துகிட்டு கையால் நசுக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு தெரிஞ்சிடும் காய் வெந்துருச்சான்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம காயை ஃபுல்லாக நம்ம தண்ணியிலேருந்து ஃபுல்லாக நம்ம அள்ளி எடுக்க போகிறோம். இந்த காய் வந்து ஓவர் குக்கு பண்ணவே கூடாது, அரை வேக்காடு தான் வேக வைக்கணும். அந்த காய் நல்லா நமக்கு நசுக்கி பார்க்குற அளவுக்கு வெந்துச்சுன்னா போதும், கரெக்டாக இருக்கும். தண்ணிலாம் வடிகட்டுற மாதிரி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டா நமக்கு ப்ராப்பராக அந்த காயிலேருந்து தண்ணி எல்லாமே நல்லா வடித்து வந்துடும். காய் எல்லாமே நம்ம வடித்து தண்ணியிலேருந்து எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி பார்த்தீங்கன்னா இந்த செய்கிற மெத்தடு பார்த்தீங்கன்னா காயை உப்பு போட்டு மட்டும் தான் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த வேலை சீக்கிரமே முடிஞ்சிடும். இந்த காய் எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து தனித்தனியாக நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட்டை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த காய் எல்லாருமே அந்த பிளேட்டில் நம்ம எல்லாமே போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வெயிலில் வைக்கிறது காய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மொத்தமாக ஒரே பிளேட்லேயே நீங்கள் எல்லா காயும் நீங்கள் சேர்த்தினா நமக்கு வெயிலில் வந்து காய வைக்கும் வந்து கொஞ்சம் லேட்டாகும். இந்த மாதிரி கொஞ்சமாக கொஞ்சமாக சேர்த்து ரெண்டு தட்டாக அந்த மாதிரி பிரித்து எடுத்திங்கன்னா போதும், நமக்கு ப்ராப்பராக காய் எல்லாம் வெயிலில் வைக்கும்போது சீக்கிரமே நமக்கு ஒரு 3 நாளே நமக்கு காஞ்சிரும்.
ஒரு பாதி வந்து நான் ஒரு பிளேட்டில் போட்டிருக்கேன். இன்னொரு பாதி எடுத்து நம்ம இன்னொரு பிளேட்லேயும் சேர்த்துக்கலாம். இந்த பிளேட்டில் நான் சேர்க்குறதுல பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தயிர் சேர்த்து நான் இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி தயிர் போடும்போது நம்ம கடைகளில் நமக்கு விற்பாங்க பாருங்கள் அந்த சீனி அவரைக்காய் vathal, அதே மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து தயிர் சேர்க்குறேன். இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரெண்டு மெத்தட்லேயுமே உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த மாதிரி தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நான் காய வைக்க போகிறேன். இன்னொன்று வந்து தயிரே நம்ம இல்லாமல் நம்ம வெறும் ப்ளைனாக நம்ம காய வைக்க போகிறோம். உப்பு நம்ம சேர்க்க வேணாம். ஆல்ரெடி நம்ம வந்து வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதுவே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் உப்பு சேர்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் அந்தளவுக்கு ஒட்டவும் ஒட்டாது. ஏன்னா நம்ம வந்து தயிரை ஊற்றி நம்ம வந்து ஊற வைக்க போகிறதில்ல, அப்படியே டேரெக்டாக நம்ம காய தான் வைக்க போகிறோம். அதனால் வந்து உப்பு போட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு வந்து சீனி அவரைக்காய் வத்தலில் அந்தளவுக்கு நமக்கு வந்து ஒட்டாது. vathal எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தனித்தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இது ரெண்டையுமே எடுத்துகிட்டு வந்து மொட்டை மாடியில் நான் வச்சுருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இதை நம்ம வந்து காய வைக்க போகிறோன்னு. கண்டிப்பாக அது 3 நாள் தான் எனக்கு ஆச்சு இதை காய வைக்கிறதுக்கு. இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுன்னா சீக்கிரமே நமக்கு காஞ்சிரும். ஃபஸ்ட்டு டே வச்ச vathal பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. செகண்ட் டே வச்ச vathal பாருங்கள் நல்லா காஞ்சிருக்குது முன்னாடிக்கு இப்போக்கும். இந்த மாதிரி தட்டில் போடும்போது நமக்கு நல்லா காஞ்சிரும். சப்போஸ் உங்களுக்கு காய்கிறது கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா நீங்கள் வந்து ஃப்ளோரில் கூட போட்டுக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ளோரில் நீங்கள் இந்த மாதிரி சேர்க்கும்போது சீக்கிரமே காஞ்சிரும். ஏன்னா வெயிலுக்கு அந்த ஃப்ளோரில் இருக்கிற சூடுக்கு நமக்கு vathal எல்லாமே சீக்கிரமே நல்லா காய ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்சம் காய வேண்டியது இருக்குது. இது நல்லா காஞ்சிச்சுன்னா நல்லா சுருண்டு போய் சுருங்கி போயிருக்கும். அப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுக்க கரெக்டாக இருக்கும். மூணாவது நாள் நான் வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. இதை நம்ம பொரிக்கிறது கரெக்டாக இருக்கும். கையில் நம்ம அந்த vathal எடுக்கும்போது கையால் வந்து ஒடிச்சு பார்க்கும்போது நமக்கு அந்த vathal எல்லாமே நல்லா ஒடிக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ஒடிக்கும் போது ஒரு சவுண்டு ஒன்று வரும். அந்த சவுண்டு வர்ற வரைக்கும் இதை நம்ம காய வைக்கணும். அந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு வந்து பொரிச்சு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து நமக்கு கொஞ்சம் அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது, கொஞ்சம் நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம காய வச்சு நம்ம இதை பண்ணுறோமோ அப்போ தான் நமக்கு நல்ல கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும் அந்த vathal சாப்பிட்றதுக்கும். vathal எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே சேருங்க, அப்போ தான் நமக்கு பொரிச்செடுக்க கரெக்டாக இருக்கும். ஆயில் நல்லா சூடாயிடுச்சான்னு நான் பார்க்குறதுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து நான் போட்டு நான் பொரிச்சிக்க போகிறேன். இந்த மாதிரி பொரித்து பார்க்கும்போது நெக்ஸ்ட்டு போட கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒன்று போட்டுட்டு பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் மற்றது போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஈவனாக நமக்கு அப்போ தான் நல்லா குக்காகி வரும். எண்ணெய் காஞ்சிருக்கு நமக்கு அப்போ தான் தெரிய ஆரம்பிக்கும். எண்ணெய் எல்லாமே நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி போடுங்க. போட்ட உடனே நல்லா வந்து சுருண்டு இருக்கிறதெல்லாமே நல்லா எலும்ப ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஆயில் வந்து ஃபுல்லாக நல்லா ட்ரை பண்ணி எடுத்துருங்க. சூப்பராக நமக்கு vathal வந்துருச்சு பாருங்கள். இந்த vathal எல்லாமே நம்ம எண்ணெயிலேருந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்து மோரில் நம்ம vathal பண்ணியிருந்தேன் பாருங்கள், அந்த vathal சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம வந்து நல்லா ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம்.
இது பொரிக்கும் போதே நல்லா படபடபடன்னு சவுண்டு கேட்கும். சாப்பிடும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கரண்டியில் வந்து தள்ளி தள்ளி விட்டிங்கன்னா போதும், நமக்கு முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். பொரிச்சு எடுக்கும்போது கரெக்டாகவும் இருக்கும். நமக்கு அப்போ தான் கிறிஸ்பியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ செகண்ட் ஆஃப் பண்ண vathal நம்ம பொரிச்சாச்சு. இதை நம்ம அப்படியே வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இந்த vathal பார்த்திங்கன்னா எல்லா ஃபுட்டுக்குமே சூப்பராக இருக்கும். மீல்ஸ், அதேமாதிரி தயிர் சாதம் எல்லாமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் கடையில் விற்கிற மாதிரி நான் ரெண்டு வகையான vathal உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.